திருத்துறைப்பூண்டிக்கும் மன்னார்குடிக்கும் இடையில ஆதிச்சபுரம்னு ஒரு அழகான ஊர் இருக்குது. அங்கே தான் அபித்ராவுக்கு வெட்டிங் மேக்கப் பண்ணுறதுக்காக நம்ம போயிருந்தோம். அபித்ராவுக்கு already engagement makeup, wedding makeup, reception makeup எல்லாமே நம்ம கிட்ட தான் புக் பண்ணியிருந்தாங்க. என்கேஜ்மெண்ட்க்கு நம்ம டீம் மேக்கோரும் வெட்டிங் அண்ட் ரிசப்ஷனுக்கு என்னோட ஸ்லாட்டும் புக் பண்ணியிருந்தாங்க. எப்போதும் போல் ஆன் டைம் பிரைடோட பிளேஸ் ரீச் ஆகிட்டு அவங்களுடைய மேக்கப் எதிர்பார்ப்பு எல்லாமே கேட்டுட்டு நம்மளோட ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். எல்லா பிரைட்ஸுமே நம்மளை நம்பி சொல்கிற மாதிரி தான் அபித்ராவும் எனக்கு எப்படி சூட் ஆகுமோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம எப்போதுமே மேக்கப்பில் ஃபாலோ பண்ணுற கான்செப்ட் அவங்களுடைய நெக் கலர், அதுக்கப்புறம் அவங்களோட ஃபேஸில் இருக்கிற ஹைலைட்டிங் பாயிண்ட் அங்கே என்ன கலர் இருக்கோ அதை தான் நம்ம ஓவரால் ஃபேஸ்க்கு கொண்டுட்டு வருவோம். அதே கான்செப்டில் தான் அபித்ராக்கும் நான் வந்து மேக்கப் பண்ணியிருந்தேன். அப்புறம் eye makeup golden shimmery eyes வந்து நான் கொடுத்துருந்தேன். ஸோ அவங்களோட ஐப்ரோஸை எக்ஸஸாலாம் போகாமல் அவங்களுக்கு சூட் ஆகுற மாதிரி நான் டிஃபைன் பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ முகூர்த்தம் லுக் அப்படிங்கும்போது ஐஸ் வந்து இன்னும் போல்டாக காமிக்கலாம் அப்படின்றதுக்காக கோல் எஃபெக்ட்லேயும் கரெக்டான விங்கும் போட்டு நம்ம போட்டிருந்தோம். எல்லாருமே அந்த லிப்லைனருடைய பிராண்ட் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அதை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். தென் இதுதான் வந்து அபித்ராவுடைய ஃபைனல் லுக். இது ஐஃபோனில் ரெக்கார்ட் பண்ணதை நல்லா பார்த்துக்கோங்க. எப்போதும் போல் நம்ம கேமராவில் க்ளோஸ்அப்பில் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுத்து பிரைட் கிட்ட வந்து காமிப்போம். கேமராவில் காமிக்கிறதுக்கான மெயின் ரீசன் என்னென்னா, கேமராவில் எடிட்லாம் பண்ண முடியாது, என்ன இருக்கோ அதை அப்படியே காமிக்கும். அதுதான் அந்த ரியாலிட்டியை தான் நம்ம பிரைட்ஸ் கிட்ட வந்து காமிப்போம். இதுவுமே ஐஃபோனில் ரெக்கார்ட் பண்ண வீடியோ தான், பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது அப்படின்னு. இப்போ கேமராவில் எடுத்த வீடியோ பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு துல்லியமான அவுட்புட் பிரைட் கிட்ட காமிக்கும்போது அவங்க ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்க. Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.